அனைவருக்கும் அன்பான வணக்கம். மை தமிழுக்காக நான் உங்கள் சக்திவேல். இன்னைக்கு நம்ம அரங்கத்துக்குள்ள வந்திருக்கிற நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, திருப்பூர்ல கிட்ஸ் கிளப் பள்ளி அப்படின்னு மட்டும் கூட சொல்ல முடியாது, கல்வியிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்குன மாணவர்கள் மத்தியில ஒரு கல்வித்தாளர்னு கூட சொல்லலாம். அரசியல் பின்புலமும் அவருக்கு இருக்கலாம், அரசியல்வாதியாக கூட இருந்திருக்காரு. அவருடைய தந்தை வந்து இந்த தொகுதியுடைய இந்த தொகுதி பொங்கலூர் தொகுதியிலலாம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக கூட இருந்திருக்காரு. அந்த கிட்ஸ் கிளப் உரிமையாளர் திரு கார்த்தி அண்ணன் நம்ம அரங்கத்துக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. அவர்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்குது. வணக்கங்க ஐயா.
வணக்கம் சக்தி.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாணவர்கள் மத்தியில ஒரு அது சர்ச்சைன்னு சொல்றதா, இல்லை வந்து அறியாமைன்னு சொல்றதா, இல்லை அஜாக்கிரதைன்னு சொல்றதா எனக்கு தெரியாது. இந்த பரீட்சையில ஃபெயில் ஆகுறாங்க, இல்லை பேரண்ட்ஸ்னால ஏதோ டார்ச்சர் கிடைக்குது, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட ஏதோ ஒரு கெட்ட பழக்கம், இந்த மாதிரி இந்த மாணவர் மாணவர்கள் வந்து மாணவி மாணவர் எல்லாருமே தற்கொலை முயற்சிக்கு கொஞ்சம் அதிகப்படியாக போயிட்டு, இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, பொதுவாக இந்தியா கூட எல்லா இடத்துலையுமே இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ போன வாரத்தில் கூட சிதம்பரத்தில் ஒரு பொண்ணு, ஸ்கூல் பொண்ணுங்க, ஏதோ ஒரு மார்க்கு இல்லாட்டி ஏதோ ஒரு பிரச்சனையில் சூசைட் பண்ணி அதை அதுல இருந்து அவங்கள மீட்கிறதுக்கு வழி என்னங்க? அந்த தற்கொலைக்கு மீட்கிறதுக்கு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் என்ன அறிவுரை சொல்லணும்? ஒண்ணுங்க. ரெண்டாவது, இந்த மாணவிகள் பாலியல் தொந்தரவுங்கிறது அதுவும் தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, ஆல் ஓவர் இந்தியா பூரா இந்த பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. அதுல இருந்து அவங்க தற்காப்பு பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு சில அறிவுரையை நீங்க என்ன என்ன அறிவுரை சொல்றீங்க? நீங்க அதை எப்படி பாருங்க?
வணக்கம் சக்தி, வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ my Tamil twenty four by செவனில் வந்து உட்காந்து நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என்னை கேட்கறது, அது உங்களை நியர்லி அபவுட் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸாக சக்தி தெரியும். அதனால் அந்த நட்பு இன்றைக்கும் தொடரும். நீங்கள் கேட்டது வந்து அருமையான கேள்வி தான். ஒன்றுமே இல்லை, மாணவர் ஆரம்பத்திலேருந்துங்க தன்னம்பிக்கையோடு இருக்கிறாங்க. அதையும் நாங்களும் எங்கள் எங்கள் பள்ளிக்கூடத்தில் எல்லாமே தன்னம்பிக்கையோடு சொல்லிக் கொடுக்குறதே அதுதானுங்க. கான் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லாதனால தான் பெற்றோர்கள் நல்ல கோஆப்ரேஷனு, டீச்சர்ஸ் கோஆப்ரேஷனு அது இல்லாதனால தான் இந்த மாதிரி ஒரு ஒரு தவறான முடிவுக்கு தோன்றதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அதை அவாய்ட் பண்ணணும். இப்போ இருக்கிற நம்ம இப்போ நம்ம கவர்மெண்ட்டு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறைய பயிற்சி அவங்களே கொடுக்குறாங்க. ஒவ்வொரு கிளாஸும் பாருங்க, இப்போ வந்து போலீஸ் ஆகட்டும் அல்லது மற்ற பொதுநலனாகட்டும் எல்லாம் வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து அவங்களாக வாலண்டியராக கிளாஸ் எடுக்கிறதுக்கு கவர்மெண்ட்டு ஏற்பாடு பண்ணுறாங்க. நம்ம கல்வித்துறைக்கு அதுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு self confidence, self motivation classes நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். பெற்றோர்கள் அதுக்கு இப்போ இப்போ இருக்கிற ஆஃப்லைட் நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க, பெற்றோர்களும் அதுக்கு ஒத்துழைக்கிறாங்க. அது மட்டும் நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருந்தாவே போதும்னு நினைக்கிறேன். இந்த பெரிய ஒரு இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த இந்த ஜெனரேஷன் தற்கொலை முயற்சியிலெல்லாம் தடுக்கிறதுக்கு.
தற்கொலை முயற்சி.
அப்புறம் நீங்கள் சொல்கிறப்பல நிறைய சட்டங்கள் வந்துட்டு இருக்குது. இப்போ பால் பாலியல்ங்கிறது வந்து கூத்தாப்புல ஒவ்வொரு இடத்துல சில இடத்துல தான் நடக்குது. மற்றெல்லாம் நம்மளாம் பர்சனலாக கவனிக்கிறதுனால ஆண்ட முடிச்சில் எந்த நம்ம ஊர்லேயோ நம்ம மாவட்டத்துலேயோ நம்ம மாநிலத்துலேயோ மேக்ஸிமம் அந்த மாதிரி இல்லைங்க. நம்மள இந்த கவர்மெண்ட் சைடு சப்போர்ட் இருக்குது, கல்வித்துறையில் நல்ல சப்போர்ட் இருக்குது. பெற்றோர்களும் இப்போ குழந்தைங்க மேலே நிறைய அக்கறை வச்சு பர்சனலாக கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது கவனிக்க ஆரம்பித்தாவே எவ்ரி திங் will avoided. அதுதான் என்னோட தாழ்மையான கருத்து. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நீங்கள் இதை ஆரம்பித்து.
இல்லை, தமிழக முதலமைச்சர் கூட சொல்லியிருக்காரு, இனிமேல் பாலியல் தொந்தரவு பெண்களுக்கு தொந்தரவு கொடுத்தா இந்தந்த தண்டனைகள் வழங்கப்படும் அப்படிங்கிறது கூட ஒரு பட்டியலாக சொல்லியிருக்காரு. அது நிறைய வெளி மாநிலத்திலாம் கூட மற்ற முதலமைச்சர்களால் வரவேற்கப்பட்டது. அப்படி ஒரு இதையும் போட்டிருக்காரு. ஆனாலும் ஒரு சில இடத்துல இந்த பிரச்சனைகள் எல்லா பக்கமுமே நடந்துட்டு இருக்கிறது ஒரு இதாக இருக்கு.
அது
அதுக்கு அந்த பெண்களுக்கு எப்படி நீங்க பாதுகாப்போடு இருக்கணும், ஒரு கண்டிஷனோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு அறிவுரை.
இப்போ பேசிக்காக ஒவ்வொரு ஸ்கூல்லையுமே சின்னதுலேருந்தே தற்காப்பு கலையெல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் பாரு சொல்கிறேன் பாருங்க, தன்னம்பிக்கை ஊட்டினாவே எனி திங் can ஒரு நீடில் வந்து சாதாரண ஒரு நூலுக்குள் போ ஒரு நூல் வந்து நீடில்லாம் செய்கெல்லாம் போகாது. அதனால ஆரம்பத்திலேருந்து குழந்தைகளுக்கு த ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் மோட்டிவேட் பண்ணாவே every thing can be avoided. அது கவர்மெண்ட் இப்போ நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எவ்ரி திங் பாசிட்டிவாக தான் போயிட்டு இருக்கு.
உங்களுடைய பிஸியான நேரத்தில் எங்கள் அரங்கத்துக்கு வந்து உங்களுடைய உதவிகளை பகிர்ந்துக்கிட்டதுக்காக ரொம்ப நன்றி. உங்கள் நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்து.
வாழ்த்துக்கள் சக்தி, வாழ்த்துக்கள். மேன்மேலும் சிறக்க எல்லாம் வல்ல.